மைனாக்கா, இன்னையிலேருந்து ஸ்கூல் லீவு தான். இனிமே டெய்லி ஜாலியாக விளாடலாம்.
ஆமாண்டா கோபி, டெய்லியும் காலையில 10 மணி வரைக்கும் ஜாலியா தூங்கலாம். தூங்கி எந்திரிச்சு கேம் விளையாடலாம். ஒரே ஜாலி தாண்டா கோபி.
ஏ பசங்களா, போதும் போதும். ஏற்கனவே நீங்க குதிக்கிற குதி தாங்காது, இதுல ஸ்கூல் லீவ் வேற விட்டுட்டாங்க. இனிமே நீங்க போடுற குதி ஆட்டத்தை எப்படிதான் தாங்குறதோ. போடா போய் பேக்கெல்லாம் உள்ள வச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வந்து அப்புறம் விளையாடுங்க.
டேய் கோபி, கோபி சீக்கிரம் வெளியில வாடா. ஏய் இதோ வந்துட்டேன்டா அப்பு. டேய் கோபி, இன்னைக்கு நம்ம ரொம்ப நேரம் விளையாடலாம்டா. ஏதாவது நல்ல கேமா இருந்தா சொல்ல. இருடா அப்பு, மைனாக்கா மலரக்கா எல்லாரும் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு இருக்காங்க, அவங்களும் வந்துடட்டும், ஒன்னா சேர்ந்து விளையாடலாம்டா. அப்படின்னா நீ ஏற்கனவே கேம் என்னன்னு பிளான் பண்ணி வச்சுட்டியாடா கோபி? ஆமாண்டா அப்பு, இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. ஏய் என்னடா சர்ப்ரைஸ் வச்சிருக்க, என்கிட்ட மட்டும் சொல்லுடா. சொல்லிட்டா அப்புறம் என்னடா சர்ப்ரைஸ்? ஓகேடா கோபி, இரு நான் போய் சிந்து வைஷு மீனு எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறேன்.
டேய் கோபி, என்னடா எல்லாரையும் வரிசையா நிக்க வச்சுட்டு ஒண்ணுமே பேசாம இருக்க? என்னடா சர்ப்ரைஸ், சீக்கிரம் சொல்லுடா.
அக்கா சர்ப்ரைஸ்லாம் ஒன்றும் இல்லைக்கா, வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல்ல, அதான் ஜில்லுன்னு ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கேன்.
ஜில்லுன்னு ஒரு பிளானா? என்னடா அது?
அது ஒன்றும் இல்லைக்கா, நான் 4-5 ஐஸ் பெட் செஞ்சு வச்சிருக்கேன். எல்லாரும் ஜில்லுன்னு அதில் ஏறி படுத்துக்கலாம். யார் ரொம்ப நேரம் படுத்துக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர்.
டேய் என்னடா கோபி, ஐஸ் பெட்டா? படுத்தா ஜில்லுன்னு இருக்குமே, அது எப்படிடா படுக்கிறது?
ஆமா ஜில்லுன்னு தான் இருக்கும், அதில் படுக்கிறது தானே சேலஞ்சு.
என்னடா கோபி சொல்ற, சேலஞ்சா? அப்படின்னா ஜெயிச்சா கிஃப்ட் உண்டா?
ஆமா ஓவியா, கண்டிப்பா ஜெயிக்கிறவங்களுக்கு கிஃப்ட் உண்டு. ஆனா ரொம்ப பெரிய கிஃப்ட்லாம் இல்லை, ஒரு சின்ன கிஃப்ட் தான்.
ஓகேடா கோபி, அப்படின்னா நாங்க போட்டிக்கு ரெடி.
இரு சிந்து, யாரு ஃபர்ஸ்ட் ஐஸ் பெட்ல படுக்கிறதுன்னு பேர் எழுதி குலுக்கி போட்டு பாத்திரலாம்.
ஐயா ஐயா, ஜாலி ஜாலி, நான் தான் ஜெயிக்க போறேன். ஏ ஓவியா, எங்களுக்கும் ஐஸ் பெட்னா ரொம்ப பிடிக்கும். நாங்களும் ஐஸ் பெட்ல ரொம்ப நேரம் படுப்போம். சோ நாங்க தான் ஜெயிப்போம். ஏ சிந்து வைஷு மீனு, நாங்களும் ஐஸ் பெட்ல படுப்போம், நாங்க தான் ஜெயிப்போம்.
சரி, யாரும் சண்டை போடாதீங்க, கொஞ்ச நேரத்துல யாரு ஜெயிச்சாங்கன்னு தெரிஞ்சிடும். கேம் ஆரம்பிக்கலாம் வாங்க.
ஓகேடா கோபி, சீக்கிரம் பேரை குலுக்கி போடு. யார் பேர் வந்திருக்குன்னு நான் எடுத்து பார்க்கறேன்.
இந்தாங்கக்கா குலுக்கி போட்டுட்டேன். யார் பேர் வந்திருக்குன்னு சொல்லுங்க.
ஏ சிந்து, உன் பேர் தான் வந்திருக்கு. ஐயா ஜாலி, நான் தான் ஃபர்ஸ்ட் போறேன். ஐஸ்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் அடிக்கிற வெயிலுக்கு இந்த ஐஸ் பெட்ல படுக்கிறது தான் ஒரே வழி. கொஞ்ச நேரத்துக்கு ஜில்லுன்னு இருக்கும். டேய் கோபி, ஒருத்தர் தானே படுத்திருக்காங்க, இன்னும் 4 இருக்குல்ல, குலுக்கி போட்டு யாருன்னு செலக்ட் பண்ணுடா.
மறுபடியும் குலுக்குவோம். யாமினிக்கா, இந்த தடவை நீங்களே எடுங்க.
ஐ மலர், உன் பேர் தாண்டி வந்திருக்கு. ஐயா ஜாலி, இப்ப நானும் போய் இந்த ஐஸ் பெட்ல படுக்க போறேன். டேய் கோபி, நெக்ஸ்ட் யாருன்னு பாருடா.
இருங்கக்கா குலுக்கி போட்டுருவோம். ஓவியா இந்தா, இந்த தடவை நீ வந்து எடுத்து பாரு.
ஏ வைஷு, உன் பேர் தான் வந்திருக்கு. ஏ ஜாலி ஜாலி, நானும் ஐஸ் பெட்ல படுக்க போறேன். எப்பப்பா சம்மர் இன்னும் ஆரம்பிக்கல, அதுக்குள்ள என்ன வெயில். கொஞ்ச நேரம் அந்த ஐஸ் பெட்ல படுத்தாதான் ஜில்லுன்னு இருக்கும். அப்படியே எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்ச நேரம் படுத்திருந்தா நம்ம ஜெயிச்சு நம்மளே அந்த கிஃப்டை வாங்கிடலாம். டேய் கோபி, இன்னும் 2 பெட் தான் சும்மா இருக்கு, குலுக்கி போட்டு யாருன்னு பாருடா.
குலுக்கி போட்டுட்டேன்க்கா. யாமினிக்கா, இந்த தடவை நீங்களே எடுங்க.
ஐயா கோபி, என் பேரே வந்துருச்சுடா. நான் போய் ஃபர்ஸ்ட் இந்த செட்ல நானும் படுத்துக்கிறேன். ஐயோ, இது என்ன இவ்ளோ ஜில்லுன்னு இருக்கு.
ஆத்தி, நம்மளால ரொம்ப நேரம் படுக்க முடியாது போல. அப்ப நமக்கு கிஃப்ட் எல்லாம் கிடையாது. சரி, எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் படுப்போம். டேய் கோபி, இன்னொரு பெட்டு காலியா இருக்குடா, நான் போய் படுத்துக்கிறேன்டா.
இரு மீனு, அதையும் குளிக்க போட்டு தானே பார்க்கணும். இந்த தடவை நீயே எடு. யாழினி அக்கா அவங்க பேரை எடுத்த மாதிரி நீயும் உன் பேரை எடுத்துட்டீங்கன்னா நீயே போய் படுத்துக்கோ.
சரிடா கோபி, நான் பாக்குறேன். ஐயோ, அப்பு பேர் வந்துருச்சுடா.
மீனு, நானும் கோபியும் நெக்ஸ்ட் செட்ல படுத்துக்கிறோம். இப்போ எனக்கு பதிலா நீ வேணா போய் அங்க படுத்துக்கோ.
ரொம்ப தேங்க்ஸ்டா அப்பு. டேய் போடா அப்பு, உன் தங்கச்சி நான் இருக்கேன், என்னை போக சொல்லாம மீனுவை போக சொல்ற. நான் இந்த விளையாட்டுக்கே வரல, நீங்களே விளையாடிக்குங்க. ஏ ஓவியா போகாத, இரு, நீயே படுத்துக்கோ, நான் நெக்ஸ்ட் செட்ல படுத்துக்கிறேன். ஏய் நிஜமாவா சொல்ற மீனு, நான் போய் படுத்துக்கவா? ஆமா ஓவியா, நீ போய் படுத்துக்கோ, நான் நெக்ஸ்ட் செட்ல படுத்துக்கிறேன். ஏய் ரொம்ப தேங்க்ஸ்பா. ஐயா, எப்படியோ மீனுகிட்ட சொல்லி இந்த பெட்டை வாங்கியாச்சு. கடைசி வரைக்கும் ஏந்திருக்காம இருந்து கோபி கொடுக்குற கிஃப்டை நம்ம தான் வாங்க போறோம். டேய் என்னடா கோபி, இவங்க வந்துருவாங்கன்னு பார்த்தா இவங்க போய் 1 hour ஆகுது, இன்னும் யாரும் ஏந்திருக்க மாதிரியே தெரியலடா. எப்படிடா இவ்வளவு கூலிங்லயும் அசையாம படுத்திருக்காங்க?
மைனாக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துல எப்படி எந்திரிச்சு வராங்கன்னு பாருங்க.
என்னவோ போடா கோபி, என் பேர் எப்ப வரும்னு தெரியல. அவ்வளவுதான், இனிமே நெக்ஸ்ட் ரவுண்டு தான்.
இதோ முடிஞ்சிருச்சுக்கா, நெக்ஸ்ட் செட்டு நம்ம தானே.
ஓகேடா கோபி. ஆஹா, ரொம்ப குளிர்தே, நம்மளால இதுக்கு மேல படுத்திருந்தா நம்ம உடம்பு தாங்காதுடா சாமி. கோபி நான் வந்துடுறேன்டா வெளியில, எனக்கு கிஃப்ட்டும் வேணாம் ஒன்னும் வேணாம். டேய் கோபி, சிந்து வந்துட்டா, இப்ப நான் போய் படுத்துக்கிறேன்டா.
மீனு, பேர் எடுத்து பார்த்துட்டு தான் மீனு போகணும். இந்தா, இதுல இருந்து ஒரு பேர் எடு.
சரிடா கோபி. ஏய் என் பேரே வந்துருச்சுடா, நான் போய் ஐஸ் பெட்ல படுத்துக்கிறேன்டா கோபி.
ஓகே மீனு, நீ போய் அந்த பெட்ல படுத்துக்கோ.
பா, இவ்ளோ ஜில்லுன்னு இருக்கு. டேய் கோபி, எனக்கு ரொம்ப குளிர்துடா, நான் வந்துடுறேன்டா வெளியே.
டேய் அப்பு, இந்தா இந்த தடவை நீ வந்து யார் பேருன்னு எடுத்து பார்த்து சொல்லுடா. டேய் கோபி, உன் பேர் வந்திருக்குடா. அப்பு, நீயும் நானும் லாஸ்டா போய்க்கலாம்டா. மைனாக்கா, இந்த தடவை எனக்கு பதிலா நீங்க போங்கக்கா.
சரிடா கோபி. ஜில்லு ஜில்லுன்னு இருக்கே, ஜாலியா இருக்கு. எவ்வளவு நேரம் படுக்க முடியுமோ தெரியலையே, முயற்சி பண்ணி பாப்போம். டேய் கோபி, என்னால முடியல, இன்னும் கொஞ்ச நேரம் படுத்தா நான் ஐஸ் கட்டி ஆயிடுவேன். பா சாமி, ஆளை விடுங்கடா என்ன.
யாமினிக்கா, நம்ம 3 பேர் தான் இருக்கோம். நானும் அப்புவும் லாஸ்டா போய்க்கிறோம்க்கா. இப்ப நீங்க போய் படுத்துக்கோங்க.
சரிடா கோபி, நான் போய் படுத்துக்கிறேன். நான் இது வரைக்கும் ஐஸ் பெட்ல எல்லாம் படுத்ததே இல்ல. ஏ மைனா, ரொம்ப ஜில்லுன்னு இருக்குடி. எப்படிதான் நீங்க இவ்வளவு நேரம் படுத்திருக்கீங்களோ, என்னால முடியாது. கிஃப்ட்டுக்கு ஆசைப்பட்டு ஐஸ் கட்டி ஆகிடாதீங்க. ஏ ஆமாண்டி யாமினி, எனக்கே ரொம்ப குளிர்துடி. இந்த ஓவியாவை பாரு, முழிச்சிட்டு இருக்காளா இல்ல ஐஸ் கட்டி ஆயிட்டாளா, ஒரு சவுண்டையும் காணும். அக்கா, நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கேன். நீங்க வேணும்னா பாருங்க, நான் தான் கிஃப்ட் வாங்க போறேன். எப்பப்பா, எனக்கு கிஃப்ட் எல்லாம் வேணாம்ப்பா, என்னால தாங்க முடியல. டேய் கோபி, நான் வெளியில வந்துடுறேன்டா.
சரி அப்பு, நீயும் நானும் தாண்டா. நீ போய் இப்ப போய் படுத்துக்கோ, நெக்ஸ்ட் நான் வந்துடுறேன். ஓகேடா கோபி.
நம்ம ஐஸ் பெட்டுக்கு வந்து 1 hour ஆகுது. இனிமே எவ்வளோ நேரம் படுத்திருக்கிறது? என்னால குளிர் தாங்க முடியல. டேய் கோபி, நானும் வெளியில வந்துடுறேன்டா.
சரி ஓகே மைனாக்கா, எல்லாரும் வெளியில வந்தாச்சு. இப்ப நீங்க பாத்துக்கங்க, நான் போய் சேலஞ்சில கலந்துக்கிறேன்க்கா. அப்பாடா, இதுக்கு தான் இவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தேன். இப்ப இந்த ஐஸ் பெட்ல படுத்து நான் யாருன்னு காட்டுறேன். டேய் கோபி, இந்த சேலஞ்சு தாங்க முடியாம பாதி பேர் இறங்கி ஓடிட்டாங்கடா. இவங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி இந்த ஐஸ் பெட் சேலஞ்சில படுத்ததே இல்ல. நானும் நீயும் ஏற்கனவே அஜய் வீட்டுல இதே மாதிரி சேலஞ்சில படுத்திருக்கோம், ஞாபகம் இருக்காடா? ஆமாண்டா அப்பு, அதனாலதான் நம்மளால ரொம்ப நேரம் படுத்திருக்க முடியுது.
என்னவோ கோபி, நாங்கெல்லாம் இதுல கலந்துக்கிட்டதே இல்லை. அதனாலதான் எங்களால ரொம்ப நேரம் படுக்க முடியல. நாங்க போறோம்ப்பா. என்ன யாமினி அக்கா, என்னவோ கிஃப்ட் எல்லாம் வாங்க போறேன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள எழுந்திரிச்சிட்டீங்க. ஐயோ, என்னால முடியாதுப்பா. உங்க கிஃப்டே எனக்கு வேணாம். இந்த ஓவியாவும் நீயும் எப்படிதான் இவ்வளவு நேரம் படுத்திருக்கீங்களோ? எப்பா எனக்கு தெரியல. என்னது இது, இவங்க 4 பேரும் வெறித்தனமா படுத்திருக்காங்க. ஒரு கிஃப்ட்டுக்காக இப்படி ஐஸ் மேல படுத்திருக்கிறது. ஏ போதும்ப்பா, இறங்கி வாங்க. நாளைக்கு ஃபீவர் வந்துருச்சுன்னா லீவ் ஃபுல்லா விளையாட முடியாது.
டேய் கோபி, நிஜமாவே என்னால முடியலடா. நீ நான் எந்திரிச்சுக்கிறேன்டா. டேய் அப்பு, என்னாலையும் முடியலடா, நானும் இறங்கிக்கிறேன்டா.
ஆஹா, நானும் ஓவியாவும் மட்டும்தான் போட்டியில இருக்கோம். நான் இந்த கிஃப்டை வாங்காம இங்க இருந்து இறங்குறதா இல்ல. ஐயோ அம்மா, என்னால தாங்க முடியல. வைஷு, கோபி கொடுக்குற கிஃப்டை நீயே வச்சுக்கோ. ஐயா ஜாலி, நான் தான் வின்னர்.
ஏ வைஷு சூப்பர்ப்பா, நீ தான் வின்னர். இந்தா எனக்காக அஜய் எனக்கு கொடுத்த ஒரு புது சாக்லேட், இதுதான் இன்னைக்கு ஸ்பெஷல் கிஃப்ட்.
ஏ ரொம்ப தேங்க்ஸ்டா கோபி, எனக்கு ரொம்ப பிடிச்ச சாக்லேட்ரா இது. டேய் கோபி, இதெல்லாம் ரொம்ப ஓவர்டா. நாங்க இங்க எத்தனை பேர் இருக்கோம், வைஷுக்கு மட்டும் நீ ஃபுல் சாக்லேட் கொடுக்குற. நாங்களும் தானே அவ்வளோ நேரம் ஐஸ் பெட்ல படுத்திருந்தோம். அப்ப எங்களுக்குலாம் சாக்லேட் இல்லையா?
மலரக்கா, ரூல்ஸ் எல்லாம் முன்னாடியே சொல்லி தானக்கா கேம் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ அவ ஜெயிச்சதுக்கு அப்புறம் கிஃப்டை ஷேர் பண்ண சொன்னா எப்படிக்கா? அதெல்லாம் முடியாது, இந்த கிஃப்ட் வைஷுக்கு தான்.
ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீக்ல இருந்து எல்லா வாரமும் கிவ்அவே தரோம். நிறைய நல்ல நல்ல பிரைஸா இருக்கு. வீடியோவை ஃபுல்லா பார்த்து கிவ்அவேல கலந்துக்கிட்டு பிரைஸை வின் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.